Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமலிங்கம். இஸ்லாமியரின் புனித யாத்திரை தலமாக விளங்குற மெக்கா சரியாக பூமியின் மையப்பகுதியாக இருக்குது. அதனால் அங்கே இருக்கிற காந்தப்புலம் காரணமாக விமானங்கள் அங்கே பறக்கிறதில்ல அப்படிங்கிறது சொல்கிறது உண்மையா? கஃபாவின் மீது பறவைகள் பறக்காது, கஃபாவில் சிவலிங்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது உண்மையா? மக்காவுக்கு செல்லும் கோடிக்கணக்கான மக்கள் புனித நீராக கருதும் சம்சம் கிணற்றுடைய மகத்துவம் என்ன? இது போன்ற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெக்கா அப்படின்னு சொல் வழக்கில் அழைக்கப்படக்கூடிய மக்கா அரபு மொழியில் அப்படி தான் அழைக்கப்படுது. இது சவுதி அரேபியாவின் மக்கா மாகாணத்தில் வரலாற்று பழமை மிகுந்த ஹிஜாஸ் பகுதியில் அமைஞ்சிருக்கிற புனித நகரமாக இருக்குது. இந்த நகரம் ஜித்தா நகர்லேருந்து 73 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. வரலாற்றில் இந்த நகரம் பெக்கா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நகருடைய அதிகாரப்பூர்வமான பெயர் என்னன்னா மக்கா அல் முகர்மா அப்படிங்கிறது தான். இதனுடைய அர்த்தம் என்னன்னா மதிப்பு மிக்க மக்கா அப்படிங்கிறது தான். நபிகள் நாயகம் பிறந்த இந்த ஊர்ல தான் புனித அல் குர்ஆன் முதன் முதல்ல ஏற்றப்பட்டது, அருளப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த நகர்ல தான் இஸ்லாமியர்களால் புனித தலமாக போற்றப்படக்கூடிய மஸ்ஜித் அல் ஹராம், அதாவது புனித பள்ளிவாசல் இந்த நகர்ல தான் இருக்கு. மக்கா புனித கஃபாவினோட வீடு, முதன் முதல்ல கட்டப்பட்ட இறையில்லம் அப்படின்னு islam மார்க்கத்துடைய திருமுறையான திருக்குரான் சொல்லுது. உலகில் எந்த மூலையில முஸ்லீம்கள் இருந்தாலும் அவங்க கஃபா இருக்கும் திசை நோக்கி தான் தங்களுடைய தொழுகையை நடத்துவாங்க. ஆண்டுதோறும் 15 மில்லியனுக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் உலகின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் மக்காவுக்கு வந்துட்டு போகக்கூடிய ஒரு புனித நகரம். அரபு மாதங்களில் ஒன்றான துல்ஹஜ் மாதத்தில் தான் இந்த நகருக்கு புனித பயணம் மேற்கொள்ளப்படுது. இஸ்லாமியர்களுடைய 5 கடமைகளில் ஒன்று ஹஜ் பயணம். இது பயணம் செய்வதற்கு வசதி இல்லாதவர்களுக்கு இந்த கடமையிலிருந்து விதிவிலக்கு உண்டு. இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையின்படி அல்லாஹ்வாகிய இறைவன் ஒருவன் தான். அந்த இறைவனால இந்த பூமியில முதன் முதலில் படைக்கப்பட்ட மனிதன் தான் ஆதாம் நபி. நபிங்கிறது அரபி சொல். மனிதனை படைத்த இறைவன் அந்த மனித சந்ததியர் அநீதியின் பக்கம் திரும்பும் போது நல்வழிப்படுத்துறதுக்காக இறைவன் தன்னுடைய தூதர்களை அனுப்பிட்டு இருக்கார். இப்படி அனுப்பப்பட்ட தூதர்களை தான் நபின்னு முஸ்லிம்கள் சொல்றாங்க. ஆதாம் நபியை தொடர்ந்து இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி போன்றவங்கெல்லாம் இறை தூதர்களாக பூமியில அவதரிச்சவங்க தான். இப்படி மொத்தம் 25 இறை தூதர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பூமியில அவதரிச்சிருக்காங்க. கடைசியா வந்த இறை தூதர் தான் முகமது நபி. நாம ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கலாம். இஸ்லாமியர்கள் பேசும்பொழுது அவங்க பேசும்பொழுது சல்லல்லாஹு அலைஹி வசலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள்னா இறைவன் அவருக்கு அருளை பொழிவான் அப்படிங்கிறது தான் பொருள். முகமது அப்படின்னு பெயரையோ அல்லது நபி என்கிறதையோ எழுதும் பொழுது பக்கத்துல சல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சல் அப்படிங்கிறது சல்லல்லாஹு அலை வசல்லம், அதனுடைய சுருக்கம் தான் சல் அப்படிங்கிறது. முகமது நபி இல்லாத ஏனைய பிற எல்லா நபிமார்களுடைய பெயர்களை எழுதும்பொழுது அலை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அலை என்பது அலைஹி சலாம், அலைஹி சல்லாது பாசலாம் அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் இது. இவருக்கு அருளும் சாந்தியும் ஏற்படுவதாக அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இஸ்லாமிய பாரம்பரிய கருத்துப்படி கிமு 2000க்கு முன்னாடியே நபி இப்ராஹிம் தன்னுடைய மூத்த மகன் நபி இஸ்மாயில் உதவியோட முதன் முதல்ல கஃபாவை கட்டினதாக சொல்றாங்க. அப்போ வானவர்கள் அந்த இடத்த அல்லாஹ்வின் ஆலயம் அப்படின்னு அடையாளப்படுத்தி போயிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னையே மண்முகடுகளாக அந்த பகுதியை நபி ஆதம், அதாவது முதல் மனிதனாக இறைவனால் உருவாக்கப்பட்டு வணங்கும் இடமாக பல தலைமுறைகளாக அந்த இடம் இருந்திருக்கு. நபி இப்ராஹிமுக்கு அந்த இடத்தை இறைவன் காட்டின போது கஃபா ஒரு சின்ன சுவர் தோற்றத்தில் இருந்திருக்கு. காரணம் என்னன்னா, அந்த காலத்துல இயற்கை சீற்றங்களால அந்த கஃபா பாதிக்கப்பட்டிருந்து சிதிலமடைஞ்சு போயிருந்தது. அதனால அந்த இடத்துல தான் கஃபாவை நபி இப்ராஹிம் தன்னுடைய மகன் உதவியோட கட்டுறதுக்கான முயற்சிகளை எடுத்தார். அதுக்கு பின்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி கடைசியாக இறை தூதராக அவதரித்த முகமது நபி இந்த கஃபாவுக்கு இஸ்லாமியர்கள் வந்து செல்றத வாழ்நாளின் 5 கடமைகள்ல ஒன்னா மாத்தி அமைச்சார். இவர் கிபி 570 பிறந்ததாக கணிக்கப்பட்டிருக்கு. 62 வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கார். அரேபிய தீபகற்பம் முழுமையாகவும் islam ஒரு குடையின் கீழே கொண்டு வந்த பெருமைக்குரியவர் தான் முகமது நபி. முஸ்லிம்களால் மட்டுமில்லாமல் பாபிஸ்துகள், பஹாய் சமயத்தவர்களாலும் கடவுளின் திருத்தூதர்னு போற்றப்படக்கூடியவர் தான் முகமது நபி. சின்ன வயசுல அவர் தாய் தந்தையை இழந்திருக்காரு. சில காலம் வணிகராக இருந்திருக்காரு. அவருடைய 40வது வயதில் தான் இஸ்லாமை மீட்டெடுக்கக்கூடிய பணியில ஈடுபட தொடங்கியிருக்கார். முதல்ல சிலை வழிபாடு, பல இறை கொள்கைகளை பின்பற்றிய இந்த மக்காவின் முன்னோரை முகமது நபி சாடியிருக்கார். கஃபாவில் நிறுவப்பட்டிருந்த தெய்வத்தன்மையுடையதாக கருதப்படுற கருப்பு கல் இருக்கு இல்லையா, இந்த கல் உலகத்தையும் சொர்க்கத்தையும் இணைக்க ஒரு சின்னமாகவே கருதப்படுது. கஃபாவில் இருந்த கல் கஃபாவுடைய மறுசீரமைப்புக்காக அகற்றி வைக்கப்பட்டு மீண்டும் கஃபாவில் பொருத்தப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் பொழுது அதில் முக்கிய பங்காற்றியவர் தான் முகமது நபி. இப்னு இஷாக்குங்கிறவரை தொகுத்திருக்கிற சீரா ரசூலுல்லா அப்படிங்கிற நூலில் ஒரு பெரும் தீ விபத்தில் கஃபாவினுடைய ஒரு பகுதி அழிந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் கஃபாவை கட்டி எழுப்புறாங்க. அப்போது அந்த கல் சில காலம் அகற்றி வைக்கப்பட்டிருந்தது. பணி முடித்த பிறகு அந்த கருப்பு கல்லை அதே இடத்துல பொருத்துறதுக்கு கிபி 605 அதுக்கு தகுதியான ஒரு நபரை தேடினாங்க. இதில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. அந்த சூழல்ல அந்த வாசல் வழியாக யார் முதல் போறாங்களோ அவங்கள வச்சு இந்த கல்லை பொருத்தலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. அப்படி அந்த வாசல் வழியாக போனவர் அப்போது 35 வயதை கடந்த முகமது நபி தான் அந்த பக்கம் போகிறாங்க. அவரை அழைச்சி தான் தற்போது கஃபாவில் காணப்படக்கூடிய அந்த கருப்பு கல்லை ஒரு துணியில் வச்சு எடுத்துட்டு போய் பொருத்திருக்காங்க அப்படிங்கிறதா இந்த சுவாரஸ்யமான தகவல். முகமது நபி அவரை பின்தொடர்ந்தவர்கள் எல்லாருமே மக்கா நகர் கிபி 628 வாக்குல யாத்திரையாக தான் உள்ள நுழைய முடிஞ்சது. காரணம் என்னன்னா, அப்போ பழங்குடியரான குறைசிகள் கட்டுப்பாட்டில் மக்கா இருந்தது. இதனால மக்காவுக்கு கடமையாற்ற வர்ற முஸ்லிம்கள் பெரும் இன்னல்களுக்கெல்லாம் ஆளானாங்க. இதனால முகமது நபி தன்னுடைய தோழர்கள் அடங்கிய 10,000க்கும் மேற்பட்ட ஒரு படையை திரட்டுறாரு. அந்த படையை மக்காவை நோக்கி அணிவகுக்கிறார். படையை பார்த்தோன்னே எதிரிகள் எல்லாருமே போயிடுறாங்க. எந்த போரும் நிகழ்த்தாம மக்கா நகர முகமது நபியோட வசம் வருது. முகமது நபி அந்த நகர மக்களுக்கு சமாதானத்தையும் பொது மன்னிப்பையும் கொடுக்கிறார். அதுக்கப்புறம் அங்கிருந்த சிலைகள் எல்லாம் அகற்றப்பட்டு அல்லாஹ்வை வணங்கும் இடமாக மீண்டும் பயன்பாட்டுக்கு வருது. இஸ்லாத்துடைய புனித தலமாகவும் இஸ்லாத்தின் 5 கடமைகளில் ஒன்றான புனித யாத்திரை தலமாகவும் மக்கா பிரகடனப்படுத்தப்படுது. முகமது நபியுடைய ஒரு தீவிர செயல்பாடு காரணமாக அரேபிய தீபகற்பம் முழுசாவே ஒற்றுமை பாதைக்கு திரும்பி மக்கள்கிட்ட ஒரு அமைதி நிலவுது. முகமது நபியால கஃபாவின் கிழக்கு மூலையில கிபி 605 பொருத்தப்பட்ட அந்த கல்லை அந்த காலத்துல இருந்தே கையால் தொட்டு முத்தமிடுறது, ஒரு கைத்தடியால் தொட்டு அந்த கைத்தடியை முத்தமிடுறது போன்ற வழக்கங்கள்லாம் இருந்திருக்கு. இப்படி செய்யறதால யாருக்கும் எந்த நன்மையும் தீமையும் எதுவும் கிடையாது தான். ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் செய்ததால நாமும் செய்கிறோம் அப்படிங்கிற உணர்வு தான் வழி வழியாக இந்த பழக்கத்தை இஸ்லாமியர்கள் செஞ்சுட்டு வராங்க. இப்படிப்பட்ட அந்த கருப்பு கல் கிபி 683 சேதப்படுத்தப்படுது. அதை தொடர்ந்து அந்த கல்லில் உடைந்த துண்டுகள் எல்லாம் சேர்த்து அப்துல்லாக் இப்னு ஜூஃபைர் அப்படிங்கிறவர் வெள்ளி தசைநாரால இணைக்கிறார். கிபி 930 இந்த கல் திருட்டு போகுது. அதை ஹஜர்னு அழைக்கப்படுகிற நவீன பக்ரைனுக்கு கொண்டு செல்றாங்க. ஒத்தமான் வரலாற்று ஆசிரியர் உத்புதீன்கிறவருடைய கருத்துப்படி அபுதாகிர் அல் கர்மாதிங்கிறவர் தன்னுடைய மஸ்ஜித் அல் திரார் பள்ளிவாசல் உச்சியில அந்த கல்லை நிறுவனதாகவும் ஹஜ்ஜி செல்ல செல்லும் யாத்திரைகளை அவர் திசை திருப்ப முயன்றதாகவும், ஆனால் அந்த திட்டம் தோல்வியில முடியுது. இருந்தாலும் இஸ்லாமியர்கள் கஃபாவில் கருப்புக்கள் இருந்த இடத்தை தான் தொடர்ந்து முத்தமிட்டு வந்தாங்க அப்படின்னு அந்த வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுறார். அதே போல வரலாற்று ஆசிரியர் அல் ஜுவைனி அப்படிங்கிற ஒரு கருத்துப்படி கல் திருடப்பட்டு 23 ஆண்டுகளுக்கு பிறகு 952 அது திரும்பவும் கஃபாவுக்கு கொண்டு வரப்படுது. அப்போ அந்த நிலையில அந்த கல் 7 துண்டுகளாக உடைஞ்சிருக்கு. இப்ப கஃபாவில் காணப்படுற அந்த கருப்பு கல் வெள்ளிச்சட்டம் மூலமா இணைக்கப்பட்டிருக்கு. கல் பல முறை புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்ட காரணத்தால அதனுடைய அளவு இன்னமும் வரையறுக்க முடியல. ஆனால் கல்லுடைய முழு வெளித்தோற்ற அளவு வந்து 20 சென்டிமீட்டர் இன்ட்டு 14 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. 18ஆம் நூற்றாண்டுல இதோடைய அளவு அந்த கால அறிஞர்கள் கூற்றுப்படி 2.5 அடி நீளமும் 1.5 அடி அகலமும் இருந்ததா சொல்லப்படுது. இப்படி முஸ்லீம்கள் புனித யாத்திரை செல்லக்கூடிய இடமாக உள்ள மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல் நடுவில் அமைஞ்சிருக்கிற கனசெபகமான வடிவ கட்டடம் தான் கஃபான்னு சொல்றோம். அந்த கஃபாவினுடைய அகலம் 10.5 மீட்டர், நீளமும் 10.5 மீட்டர், உயரம் 15 மீட்டர். அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் நபி இஸ்மாயில் சந்ததி தான் இதை பராமரிச்சுட்டு வராங்க. புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய எல்லாரும் இந்த கஃபாவை 7 முறை இடஞ்சுழியாக சுற்றி வர்றது முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. கஃபா பல முறை பல்வேறு காலகட்டங்களில் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. கடைசியா 1996 கஃபாவை புதுப்பிச்சிருக்காங்க. கஃபாவை சுற்றி இருக்கிற பள்ளிவாசலுக்கு ஹரம் ஷரீஃப் அப்படின்னு பெயர். இதனுடைய உள்புற வெளிப்புற தொழுகை இடங்களை உள்ளடக்கிய பரப்பளவு 88.2 ஏக்கர். இந்த பள்ளியில தலா 89 மீட்டர் உயரம் கொண்ட 9 மினராக்கள், வெளியிலிருந்து உள்ள வர்றதுக்கான 95 வாயில்கள் இருக்கு. தரைத்தளத்துல வழவழப்பான சலவை கற்கள் பதிக்கப்பட்டிருக்கு. கஃபாவை சுற்றி இருக்கிற தவாப் செய்யும் இடத்துக்கு மதாஃப்னு பேர். இதுல ஒரு மணி நேரத்துக்கு 1,30,000 பேர் வரைக்கும் தவாப் செய்ய முடியும். ஒரே சமயத்துல 8,20,000 பேர் தொழும் அளவுக்கு வசதி படைத்தது தான் இந்த இடம். இந்த பகுதியை 60,000 காவலர்கள் கண்காணிப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. 10,000க்கும் மேற்பட்ட கேமராக்கள் பாதுகாப்பு காரணத்துக்காக அந்த பகுதியில் பொருத்தப்பட்டு. இவ்வளவு பெருமைகள் நிறைந்த இந்த கஃபா அமைஞ்சிருக்கிற மெக்காவை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களும் உண்டு. இந்த நகருக்குள்ள வேற்று மதத்தினர் யாரும் செல்ல அனுமதி கிடையாது. அதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. கஃபாவின் மீது போடப்பட்டுள்ள கருப்பு நிறத்திலான துணி இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் கிஸ்வா அப்படின்னு பேர். இது வருஷந்தோறும் புதிதாக தயாரிக்கப்பட்டு மாற்றப்படுது. இது 670 கிலோ வெள்ளி சாயம் பூசப்பட்ட துணியால ஆனது. 120 கிலோ சுத்த தங்கம், 50 கிலோ வெள்ளியால அந்த துணியின் மேல குரான் வசனங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த துணியோட மொத்த சுற்றளவு 658 சதுர மீட்டர்கள். கஃபாவின் உள்ள வரிசையா 3 மரத்தாலான தூண்கள் இருக்குதான். ஒரு புறம் மட்டும்தான் கதவு அமைக்கப்பட்டிருக்கு, ஜன்னல்கள் கிடையாது, உள்ள மின்விளக்கு வசதி கிடையாது. ஆனாலும் பண்டை கால விளக்குகள் மட்டும் அங்க தொங்க விடப்பட்டிருக்குதான். கஃபாவின் உள்புறமும் வெளிப்புறமும் உயர்தர சலவை கற்களால் பதியப்பட்டிருக்கு. ஆண்டுக்கு ஒரு முறை சுத்தம் செய்யறதுக்கு மட்டும்தான் அந்த தங்க கதவு திறக்கப்படுது. இந்த தங்க கதவோட அகலம் 1.90 மீட்டர், நீளம் 3.10 மீட்டர். இந்த கதவு மட்டும் 280 கிலோ எடை கொண்ட தங்கத்தின் மூலம் தயாரிக்கப்பட்டிருக்கு. மக்கா மேல விமானங்கள் பறக்காம இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அது பூமியின் மையப்பகுதியில் இருக்கிறதாகவும் காந்தப்புல காரணமாகவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். ஆனா இது தவறான தகவல் அப்படின்னு தெரியுது. பூமியை வானிலிருந்து எந்த டிகிரியிலிருந்து பார்த்தாலும் அந்த பகுதி நடுப்பகுதியாக தான் தெரியும். அது தவிர அந்த பகுதியில் குறிப்பாக கஃபா இருக்கிற பகுதியில் காந்தப்புலன் தாக்கமும் கிடையாது அப்படிங்கிறது அறிவியல் விஞ்ஞானிகளுடைய கருத்தாக இருக்கு. மக்கா மேல விமானங்கள் பறக்காம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய புனிதத்தன்மை கெட்டுவிடக்கூடாதுங்கிறதுக்காக வானில் வணிக ரீதியான விமானங்கள் அந்த பகுதி வழியாக பறக்கிறதுக்கு சவுதி அரேபியா தடை விதிச்சு. அதோட இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மக்காவுக்குள்ள செல்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர மக்காவிலிருந்து 90 கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஜெட்டா விமான நிலையம் அமைச்சிருக்காங்க. அதனால மக்காவுக்கு அருகே வேற விமான நிலையம் அமைக்கல. இதனால தான் கஃபா மீதோ மெக்கா மீதோ விமானங்கள் பறக்கிறது இல்லை அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. ஆனாலும் பாதுகாப்பு காரணங்களை ஒட்டி சில நேரங்களில் ஹெலிகாப்டர்கள் மக்காவில் பறக்கிறதுக்கு அனுமதி அளிக்கப்படுது. கஃபா மீது பறவைகள் பறக்காது, கஃபாவில் பறவைகள் அமராது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டு வருது. இதுவும் தவறானது அப்படிங்கிறாங்க. பல நேரங்களில் கஃபாவில் புறாக்கள் அமர்ந்திருப்பதாகவும் கஃபாவை கடந்து அந்த புறாக்கள் பறந்து செல்றதையும் பார்த்துக்கிறதாகவும் நேரில் பார்த்தவங்க சொல்றாங்க. மக்காவில் சிவலிங்கம் இருப்பதாகவும் அது முதலில் இந்து கோயிலாக இருந்ததாகவும் பல கதைகள் உலா வந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான உண்மை இருப்பதற்கான ஆதாரங்களும் இதுவரைக்கும் கிடைக்கல. மக்காவை முகமது நபி மீட்ட போது அங்கு அகற்றப்பட்டவை இந்துக்கள் வணங்கக்கூடிய சிலைகள் இல்லை. அந்த காலகட்டத்தில் பல ஆட்சியாளர்கள் கைமாறி இறுதியா கஃபாவை தங்கள் கைவசப்படுத்தி தங்களுடைய உருவ வழிபாடு சிலைகளை பழங்குடியரான குறைசிகள் வச்சிருந்தாங்க. அதனால தான் மக்காவை முகமது நபி கைப்பற்றின உடனே அங்க இருந்த சுமார் ஒரு 360 சிலைகளை அவர் அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். இதுதான் வரலாற்று நூல்கள் உறுதிப்படுத்து. கஃபாவுடைய கிழக்கு மூலையில பொருத்தப்பட்டிருக்கிற கருப்பு கல்லுக்கும் சிவலிங்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கஃபாவை கட்டிய நபி இஸ்மாயில் காலத்திலேயே இந்த கருப்பு கல் இருந்திருக்கு. அது வானிலிருந்து கீழே விழுந்த கல்லா கருதப்பட்டது. இந்த கல் உலகத்தையும் சொர்க்கத்தையும் இணைக்கிற ஒரு சின்னமாக அந்த காலத்தில் கருதப்பட்டதால தான் அதற்கு இப்போதும் முக்கியத்துவம் அளிக்கப்படும். இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் சிலை வணக்கம் கொள்கைக்கு எதிரானது. ஹஜ்ருல் அஸ்வத்னு அழைக்கப்படுகிற அந்த கருப்பு கல்லை கையால தொட்டு முத்தமிடுறதும் சைகை காட்டுறதும் தான் செய்யறாங்களே ஒழிஞ்சு யாரும் அதை வணங்குறது இல்லை. கஃபாவுடைய கிழக்க 20 மீட்டர் தூரத்துல ஒரு அதிசய கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்கு தான் ஜம்ஜம் அப்படின்னு பேர். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதி பாலைவனமாக இருந்திருக்கு. அப்போ இப்ராஹிம் நபியோட மகன் இஸ்மாயில் நபியும் அவருடைய தாயாரும் தனிச்சு விடப்பட்டிருக்காங்க அந்த பகுதியில். அப்போ இஸ்மாயில் நபிக்கு தாகம் ஏற்படுது. சுத்திலும் வெகு தூரம் வரைக்கும் தண்ணீர் தேடியும் கிடைக்கல. அப்போ அவருடைய தாயார் தொலைதூரம் வரைக்கும் தேடியும் தண்ணீர் கிடைக்கல. அப்போ அல்லாஹ்வின் ஆணைப்படி இஸ்மாயில் நபியோட தண்ணீர் தாகத்தை தீர்க்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு ஊற்று உருவானது. அந்த ஊற்றை பார்த்த இஸ்மாயில் நபியோட தாயார் வந்து ஜம்ஜம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தமிழில் என்ன அர்த்தம்னா நில் நில் அப்படின்னு அர்த்தமா. அவருடைய வாக்குப்படியே அந்த நீரூற்று இன்னைக்கு நிலைச்சு நின்று புனித யாத்திரைக்கு போற அத்தனை பேருடைய தாகத்தை தீர்க்கிறதோட அந்த நீரை ஹஜ் மேற்கொள்ற எல்லாருமே தங்கள் ஊர்களுக்கும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பாலைவன பகுதியில குறைஞ்ச ஆழத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கிணத்துல இன்னைய வரைக்கும் நாள்தோறும் 691 மில்லியன் லிட்டர் தண்ணீர் எடுக்கப்பட்டு வருது. இருந்தாலும் அது சிறிதளவு கூட வற்றல. பக்கத்துல ஏரிகளோ கண்மாய்களோ குளமோ குட்டையோ இல்லாத இந்த சூழல்ல அந்த கிணற்றுல இருந்து எப்படி பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து தண்ணீர் ஊற்றெடுக்குது அப்படிங்கிறது ஒரு அதிசயமான விஷயமாகவே இன்றைக்கும் பார்க்கப்படுகிறது. இந்த சம்சம் கிணறு நீரை நபிகள் ரொம்ப விரும்பினாராம். அவர் மதீனாவில் இருக்கும்போது கூட இந்த நீரை தான் ஆள் அனுப்பி எடுத்துட்டு வர சொல்வாராம். புனித நீராக மட்டுமின்றி மருத்துவ குணம் நிறைந்த நீராகவும் இந்த சம்சம் நீர் இருக்கிறதாக முஸ்லீம்கள் கருதுறாங்க. ஐரோப்பிய ஆய்வுகள் படி அந்த சம்சம் நீர்ல கால்சியமும் மக்னீசியமும் அதிக அளவில் இருக்குது. ஹஜ் பயணிகள் இந்த நீரை அருந்தும் போது களைப்பு நீங்குவதாகவும் மக்னீசியம் அதிகம் இருக்கிறதால இந்த நீர்ல கிருமிகள் தோன்றுவதற்கு வாய்ப்பில்லை என்றும் சொல்றாங்க. இவ்வளவு பெருமை மிக்க kaabah மீது 2019 ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் 2 ஏவுகணையை செலுத்தினாங்க. இதை சரியான நேரத்தில் கவனித்த சவுதி ராணுவம் அந்த 2 ஏவுகணையின் நடுவானிலேயே இடைமறித்து அழிச்சுது. அதனால கஃபாவுக்கு நேரம் இருந்த ஆபத்து நீங்கியது. வாங்க, நாம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.